பண்ணக்கூடியது வந்து ஹாஃப் the length. இப்போ நம்ம பண்ணக்கூடியது கேஸ்கம் வரைக்கும் போகும். நம்ம சாப்பிட்ற அந்த குடிக்கிற தண்ணி வயிற்றுக்குள்ள போய் வயிற்றுல இருந்து கீழே போகக்கூடாது. ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து நம்ம உட்கார்ந்து பண்ணுவோம், புரியுதுங்களா? நம்ம உட்கார்ற பொசிஷன் இருக்குது இல்லைங்களா? இந்த பொசிஷன் வந்து கால் நம்ம இது பண்ணுவோம் இல்லையா? நீங்க வந்து இடது கால் கீழே வச்சு வலது காலை மேலே வைக்கணும், சரிங்களா? ஸோ இந்த பொசிஷன்ல குடிக்கணும். அதாவது இந்த குடல் இங்க வெளியில வர்றது இங்க பிளாக் பண்ணணும்.
தொடையில வச்சு
இந்த இதை பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா இந்த தண்ணி வந்து சிறுகுடலுக்குள்ள போகாது, புரியுதுங்களா? எந்த காலு?
வலது காலை வளைச்சி வச்சு கீழே வலது காலை
இடது கால் கீழே இருக்கணும். ஏன்னா இடது பக்கம் தான் வயிறு இருக்கு. அப்போ இடது பக்கம் வயிற்றுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு இடது பக்கம் ஓப்பன் பண்ணணும், வலது பக்கம் பிளாக் பண்ணிடணும். இது இப்படி மேலே வந்து கீழே போகும், அதை பிளாக் பண்ணிடணும். ஸோ இந்த பொசிஷன்ல குடிக்கணும். ஒருவேளை எனக்கு இப்படி பண்றது எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னம்னா நீங்க ஏதாவது கீழே வந்து ஏதாவது ஒரு பிளாக் மாதிரி வச்சுட்டு கூட சப்போர்ட் கொடுத்துக்கலாம். பின்னாடி உட்கார்றதுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இந்த கால் பகுதி மட்டும் மேலே வச்சுக்கணும். ஸோ இது இந்த தண்ணியை குடிச்சிட்டு முன்னாடி குனிஞ்சு நல்லா எவ்வளோ மேக்ஸிமம் தம்பி சொன்ன மாதிரி மேக்ஸிமம் தண்ணி குடிக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் அளவு கிடையாது. எனக்கு வந்து சிக்ஸ் டம்ளர்ஸ் மினிமமாவது குடிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர்த்துக்கு மூணு நாலு டம்ளர்ல கூட வாமிட்டிங் வந்துடும். சில பேர்த்துக்கு ஏழு எட்டு டம்ளர் குடிச்சா கூட வாமிட் வராது. ஸோ மேக்ஸிமம் உங்களால எவ்வளவு குடிக்க முடியுதோ அவ்வளவு குடிக்கணும். அதாவது வயிறை ஃபில் பண்ணணும். இதுக்கு மேல குடிச்சோன்னா எனக்கு வெளியில வந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மேக்ஸிமம் குவான்டிட்டி நம்ம குடிக்கணும். ஓகே, குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முன்னாடி குனிஞ்சு கை நகமெல்லாம் வெட்டிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. நெல் கட்டர் வேணா எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா முன்னாடி குனிஞ்சிட்டு மேல் அன்னம், அது மேல் அன்னம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கையை உள்ள விட்டு மேல் அன்னத்தை தொட்டிங்கன்னா அங்க ஒரு ரிஃப்ளெக்ஸ் இருக்கு. அதை தொட்டிங்க அப்படின்னம்னா இங்க இருக்கிற இது வந்து ஓப்பன் ஆகுது. இங்க இருக்கிற தண்ணி பூரா பொதோர்னு வெளியில வரும்.
காலையில கூழ் சாப்பிடுவேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ காலையில கூழ் சாப்பிட்டீங்கன்னா
நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய ரத்தம் எப்படி ஆயிடும்? புளிப்பு ரத்தமா மாறிடும். இப்ப வந்து ஒரு சாதாரணமா இட்லி மாவு ஆட்டி வைக்கணும்,
மறுபடியும் நாலு மணி போய் கூப்பிட்டோம்னா வருவானா?
தப்பா வேலை வாங்க. எல்லாருக்கும் பண்ணி காமிச்சேன். நவனிகா ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஓகே. ஸோ இப்போ நான் என்னோட கை என்ன பண்றேன், இப்போ அமுத்த ட்ரை பண்றேன். இப்போ என் கை வந்து இப்போ நான் அமுத்துறது இதுல நான் உங்களுக்கு ஒரு இந்த பானம் என்னங்க? கழிவு நீக்க பானம் அல்லது நச்சு நீக்க பானம் அல்லது
யானை, மைனா, பாப்பா, ஆந்தை, சிங்கம்.
ஆ, பர்மான்னு சொல்லுங்க.
இட்லி, டீ, வடை, சப்பாத்தி, தோசை, இட்லி.